S T K vlog channel பார்க்குற எல்லாருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
ஆ, இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக சிறந்த நன்னாளில் உங்களை சந்திக்க வந்திருக்கிற நாங்கள் தாரகா மற்றும்
அம்மா.
ஓகே. இன்றைய தினம் நாங்கள் மட்டும் இல்லை, இந்த காணொளியில வந்து எங்களோட குடும்ப உறுப்பினர்களுமே வந்து கலந்து கொள்ள போயினோம். ஏனென்று சொன்னா இந்த நாள் வந்து தமிழர்களின் வாழ்வியல்லையும் தமிழர்களின் பண்பாடு கலாச்சாரத்திலையும் ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்குதுன்னு. அப்படி என்ன நாள் இன்றைய நாள் என்று சொல்லி நாங்கள் காலமே ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். அதுல வந்து நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து வாழ்த்தும் தெரிவிச்சிருப்போம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை அனைவருக்குமே இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
ஆ, இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, இன்றைய நாள்ல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நாங்கள் பொங்குற நிகழ்வுகள், எங்களுடைய காலையில எழும்பி என்ன மாதிரி எல்லாம் நிகழ்வுகள் செய்வோமோ அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். சரி, நீங்கள் சொல்லுங்க என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.
பொங்க போயினோம். நாங்கள் பொங்கையில் இந்த முறை நாங்கள் அவையிட்ட விட்டுட்டோம்.
பிள்ளைகளுக்கு என்ன?
அவையிட்ட விட்டுட்டோம். அவை தான் ரெண்டு பேரும் பொங்க போயினோம். அதை எடுத்து போடுவோம்.
ம்
ம் அப்போ இவ்வளோ இவ்வளோ காலம் நாங்கள்லாம் பொங்கினோம், நானும் அப்பாவும். இனிமே இப்போ அவையிட்ட விட்டுட்டோம், நாங்கள் ஓய்வு.
நீங்க ஓய்வு பெற்றுட்டீங்க தானே?
பால் புழிஞ்சு கொடுப்போம், அரிசி விளைச்சி கொடுப்போம், அவ்வளோதான்.
ஆஹா. ம் அவ்வளவுதான் என்ன?
ஆ
உண்மைக்குமே வந்து இப்படி இந்த பொங்கி சூரியனுக்கு படைச்சு அது ஒரு சிறந்த நாளா கொண்டாடிக்கு வந்து மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியா தான் வந்து இருக்குது. எனக்கு குடும்பமா எல்லாருமே சேர்ந்து செய்யக்க.
ஓ பின்ன நல்ல சாப்பாடு,
<laughs>
விருப்பமான சாப்பாடு. அக்கம் பக்கம் எல்லாத்துக்கும் கொண்டு கொடுத்துட்டு அக்கம் கோயிலை போட்டோம் சன்னதிக்கு.
ம்
நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலை கும்பிட்டு இருக்கிறோம்.
ம் ம் அதுதான் வழக்கமா சின்ன வயசுல என்று சொன்னா வந்து குடும்பத்தோட சேர்ந்து சொந்தக்காரர் வீட்டை போவோம்.
நல்ல சாப்பாடு.
இப்ப வந்து சொந்தக்காரர் வீட்டை போறதை விட வீட்டுலதான் கூட இருப்போம்.
பஞ்சு பிடிச்சிட்டு
வளர வளர பஞ்சு விடுது.
பஞ்சு பிடிச்சிட்டு முந்தி அது ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வீடு. இப்போ தைப்பொங்கலுக்கு ஒரு வீட்டை, சில நேரம் ரெண்டு வீட்டையும் போவோம்.
ம் ம்
சித்திரைக்கு அப்படித்தான் தொடர்ச்சியாக கூட்டிக் கொண்டு எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு விட்டாச்சு.
ம்
இப்போ அவ போவினோம், தாங்களே போவினோம், நாங்கள் இருக்கிறோம்.
ம் இப்ப அவ போகணும்.
நாங்களும்
மற்றது வந்து நாங்க அந்த சின்னனுக்கு பொங்குற இல்லை, எங்கண்ட வீட்டை பொங்கல் செய்யற இல்லை தானே. அப்ப நாங்க இந்த வீடு கட்டி முடியல, அப்ப பொங்கல் செய்யற இல்லை, வழுக்கிறோம் நாங்கள். இப்ப எங்கண்ட வீட்டை பொங்கல் செய்யறபடியா வீட்டுல இருக்கிறோம்.
நீ மறந்ததுக்கு நான் ஒன்றும் செய்யல, நீ மறந்ததுக்கு நான் ஒன்றும் செய்யல. முந்தி ஒரு ஓலை வீடு தான் கட்டியிருந்தோம் நாங்கள் இந்த காணிக்க.
நல்லா சின்னனுக்கு இடக்கட்ட காலத்துல.
ஓ, இந்த காணிக்கு ஓலை வீடு தான், ஓலை வீடு தான் கட்டியிருந்தாங்க, மண் சுவரெல்லாம் வச்சு.
ஆ. ம்.
அப்போக்கு அந்த மண் சுவரெல்லாம் கிடக்க பொங்குறாங்க.
ம்.
இப்போ இந்த இடையில இந்த இந்த வீடு கட்டி அதுக்கு இழுபடு போடண்டு பட்டு பத்து பதினஞ்சு வரையும் பொடியல் சின்னதாக இருந்தது, வளர்ந்து முடியத்தான் கட்டி முடிஞ்சது.
ம். ம். ம்.
அப்போ அதற்கு தெரியாது பா வீடு கட்டி பா பொங்கல் முதல் செய்யாம பொங்க கூடாதுன்ட்டு அதோட விட்டுட்டோம்.
ம்.
ஓடு
இந்த வீடு எனக்கு அஞ்சு வயசோ ஆறு வயசுல இருக்க கட்ட வழுக்கிட்ட நீங்கள்.
ஓ
எனக்கு ஒரு பத்தொன்பது இருபது வயசுல தான் கட்டி முடிஞ்சது.
அது வேண்டாம், மேலாண்டு விட்டுட்டோம்.
அதான். ம்.
ஒவ்வொரு முறை ரெண்டு கல் வைக்க ரெண்டு கல் வைக்க ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும்.
ம்.
சரி அப்படியே விட்டுட்டோம். இப்போ இந்த இப்போ தான் ஏதோ கடவுள் புண்ணியத்தால் இப்போ கிட்டத்தெல்லாம் கட்டி போட்டு பொங்கினது.
பொங்கி கொண்டு இருக்குது.
அதில் இருந்து தொடர்ந்து செய்கிறோம்.
ம். ஒரு குறையும் வரையில தொடர்ச்சியா வீட்டுல தைப்பொங்கல் சித்திரை பொங்கல் செய்யறோம் நாங்கள்.
ம்
தைப்பொங்கல் கட்டாயம் செய்யணும்.
ஆ அது செய்கிறோம், தொடர்ந்து செய்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் செய்கிறோம். இதுகள் சின்ன அஞ்சு வயதுக்கு அப்புறம் அஞ்சு அஞ்சு வயதுக்கு முதல்ல இந்த மண் வீட்டில் செய்கிறது.
ம்.
இவ்வளோ காலம் செய்ய விட்டுட்டா அது மறந்து தானே இருக்குங்க.
நான் எனக்கு அவர் அவருக்கா நினைவு இருக்குது.
அதுதான்.
இந்த பக்கம் தானேங்க இப்ப நாங்க பொங்குற பக்கம் தான் வீடு இருந்தது. என்ன குட்டி வீடா இருந்தது.
ஆ ஆ ம் ம்
அதோண்டு நினைவு இருக்குதான். அந்த போட்டோக்களும் இருக்கணும், வீட்டை இல்லை. வேற யார்ட்டையும் வீட்டை இருக்கும்.
ஏன் நேரம் கண்ட போட்டு வந்து போட்டு
சின்ன மாமா வந்து எடுத்து கொண்டு போனது ஞாபகம் இருக்குது எனக்கு.
ஆ ஒருக்கா வந்து எடுத்து வீட்டு எடுக்கல உங்களே இதில் வச்சு எடுத்துக்கொண்டு ஆ
ஆஹ் அதான் அந்த ஞாபகம் இருக்குது. சரி, அப்ப நாங்கள் வந்து என்ன செய்வோம், வீடியோக்குள்ள அந்த பொங்கல் நிகழ்வுகளை காட்டுவோமே.
ஓ எல்லாம் எடுத்து வச்சு கிடக்குத்தானே காட்டலாம்.
ம். மற்றது வந்து இந்த பொங்கல் எடுக்க கோவில்கள்ல பாட்டு போட்டு வேணும்.
அதுதான் அதுதான் கதைக்கு பாட்டு கோயிலில் படிக்க நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருப்போம்.
ம்.
வந்து அதுக்குள்ள எங்களை கல்ச்சர் நாங்கள் நினைக்கக்கூடாது.
ம். ம். அப்ப நாங்கள் நார்மலா வீடியோக்களை எடுத்து போட்டு அதை மியூசிக்கு போடலாம். இல்லாட்டி நாங்க பின்னுக்கு என்ன நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லி கதைச்சு விடலாம் என்ன. சரி, அப்ப வாங்க வீடியோக்குள்ள போவோம். எங்கள்ட வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னும் எங்களோட சேனல் வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் உண்டு தாங்க. இப்போ வாங்க நாங்க அடுத்த நிகழ்வு நோக்கி நகருவோம்.
சரி, எஸ்டிகே விலாக் சேனல் பார்க்குற எல்லாருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
ம் ஆதிரா சொல்லுங்க,
சொல்லுங்க. பொங்கல் வாழ்த்துக்கள்.
அதித்தி சொல்லுங்க,
ம்
தித்திக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னன்னு சொன்னால் தைப்பொங்கல் வாழ்த்து சொல்லுங்க, வாய்ஸ் ரெக்கார்டாக போட்டு விடுங்க ஆட்கள் எல்லாரும். அப்போ தானே ஒரு காட்டி பக்கப்படுத்தலாம்.
ம்.
ஏன்னா நாலு வயது ஆயிட்டுது, ஆனால் கதைக்கிறார் இல்லை.
ஆ. சொல்லுங்க அந்த பொங்கல் வாழ்த்து.
சொல்லுங்க ரித்துக்கு, சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. சொல்ல மாட்டார்.
ஆ, சொல்ல மாட்டேன்.
நான் சொல்ல மாட்டேங்கிறார். நீங்கள் கையிடுங்க பேக்கில்.
சரி,
சரி, நீங்கள் முருகா புரிம்பா சொல்லி விடுங்க.
அங்கே பாருங்க. ஹாய் சொல்லுங்க,
சரியா?
ஹாய் சொல்லுங்க.
காய் சொல்லுங்க ஆதிரா.
ஹாய் சொல்ல மாட்டேங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
நீங்க வழுக்கெடுத்தி போட்டு கோயில்.
எல்லாரும் நிக்கிற வழக்கெழுதி போட்டு என்ன சொல்றோம், கோயிலுக்கு போக போறோம் இல்லோ, அதான்.
ம். ம்.
சரி சரி, நாங்கள் கோயிலுக்கு போட்டு வருவோம்.
ம் சரியா.
அப்படி
ம்.
இப்போ வந்து எங்கண்ட பொங்கல் நிகழ்வுகளை தான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். என்னென்று சொன்னால் இந்த நேரம் பாட்டாக இருந்தது, அதால் எங்களுக்கு காப்பிரைட் வருந்தானே. பின்ன நானும் அம்மாவும் சேர்ந்திருந்து கதைக்க போகிறோம் என்னென்ன நடந்ததுன்னு சொல்லி. அம்மா கதைங்கோ.
ஓ, இப்போ அந்த பாட்டுண்டா பெருந்து கரைச்சல். அதனால் நாங்கள் இப்போ அந்த நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கணுமில்லோ. எத்தனை பேர் கேட்டவ கேட்டதுக்கு நாங்கள் நாங்கள் அதை காட்டணுன்ற ஒரு ஆசைக்காகத்தான் அதை எடுத்த நாங்கள். அதை அப்படியே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். நாங்கள் அதுக்குரிய விளக்கங்களை சொல்லி கொண்டிருப்போம்.
ம்
இப்போ மாப்பிள்ளை இப்போ என்ன செய்கிறாருன்னு சொன்னால் நிறவுடம் வைக்க போகிறார்.
ம்
அந்த இதுதான் நடந்து கொண்டிருக்குது. பக்கத்தில் பேரன் நிற்கிறார்.
அதுக்கு முன்னுக்கும் உங்களோட பேரன் கோலம் போட்டு கொண்டிருந்தவர், அதை நீங்கள் பார்க்கல போல இருக்கு.
நான் அதை பார்க்கல. அவர் தான் இப்போ துடிப்பாக நிற்கிறார். என்ன?
ம்
ஆ சரி, மிச்சத்தையும் பார்ப்போம் என்ன.
ம் மற்றது வந்து எல்லாமே அப்பான்னு சொல்லி கொண்டு கொடுத்து கொண்டிருந்தவியர். ஆனா
ஓ, அவர் சொல்லி இப்போ தான் மாப்பிள்ளை புதுசுதுக்கு.
ம்
அப்போ அப்பா சொல்ல சொல்ல அவர் செய்கிறார்.
இல்லை ரித்திக்கு இந்த காய்ச்சட்டை எப்படி இருக்கு, அதுதான் ஒன்று பிழைச்சி போட்டது.
வேட்டியோடு இல்லை இப்போ நின்றவர் கோயிலுக்கு வேட்டியோடு போனார்.
அப்புறம் மாறும் வேட்டி வரும்.
வருமே அவர் தான்.
ம் காய்ச்சட்டம் பிழைச்சி போட்டது.
ஆ அப்படியே நிற்கிறார் அப்பா பக்கத்தில் தான் பார்க்கிறார். அடுத்த கட்டம் தான் செய்யலாமண்டு.
ம்
பம்பல் தான் எங்கே மற்றொரு குட்டி ஒன்றுண்டது
அதான் மற்ற விட்ட.
அங்கால போட்டுது.
ம் என்ன கூட்டி கொண்டு வந்து காட்டும் கொண்டவர் எல்லாம் வடிவாக கதைச்சவர் எடுக்கலாம் போட்டது.
ஆ சரி. ஆ இந்த முறை ஆளுக்கு ஒரு பாவாடை எடுத்து கொடுத்து ஒரு பாவாடை எடுத்து கொடுத்து கிடக்கு.
ம் இப்போ இந்த நிறகுடத்துக்கு என்னன்னு சொன்னால் மாவெளியல் வச்சு கொண்டிருக்கணும். சரி அடுத்த பார்ப்போம்.
ஓ, எல்லாத்தையும் வடிவாக நாங்கள் காட்டியிருக்கலாம். சுத்த வர பாட்டுகள்.
ம் ம் இப்போ தான் ஒன்றிலிருந்து மீண்டு வந்திருக்கிறோம்.
அப்போ அது வந்து கரைச்சல் என்ன மீண்டு வந்திருக்கிறோம். ஓ, அதெல்லாம் பயம், இப்போ பயம்.
ம்
அப்போ அந்த பயத்தெல்லாம் நாங்கள் பிடிச்சிக்கிறோம். குறை நினைக்காதீங்க. மாப்பிள்ளையெல்லாம் வடிவாக தான் செய்கிறார். அது நீ வடிவான எடுத்திருக்கலாமே.
இன்னும் வடிவத்தை எடுத்திருக்கேன் பாருங்க. ருத்திக்கு எவ்வளோ வடிவம் இருக்கு, வடிவம் இருக்கு ரெண்டு
ஓ, ரித்திக்கு வடிவாக கிடக்கு என்ன.
வேட்டிக்கு மாறிட்டார் பார்த்தீங்களா?
ஆ வேட்டி அடி கொடுத்துட்டாரோ இப்போ வடிவாக கிடக்கு.
ம்
நானும் சொன்ன பார்க்கல.
நீங்கள் அங்கே மிஸ் ஆக விட்டு நீங்கள்.
ஆ அங்கே போட்டேன் நான். அப்போ இப்போ இவேட்ட மூத்த மாப்பிள்ளைகிட்ட மூத்த பிள்ளைகிட்டையும் கொடுத்துட்டோம் இந்த பொறுப்பை.
ம்
இப்போ நீ அவ தான் செய்வினான்.
சாணி தானே கிடைக்கலாம், கிடைக்காம போட்டுதுன்னு.
அதுதான் நான் நினைக்கிறேன். மாடு வேண்டுங்க வேண்டுங்கன்னு சொல்லி யாரும் கேட்ட என்ற கதையை. இதுதான் தேவை உங்களுக்கு. வேண்டுறேன்னா வேண்டுங்க, நாங்கள் பார்க்க மாட்டோம்னு சொன்னாங்க. திடீர் ரோட்டு வழியே ஒரு மாட்டை வழியால் கட்டினேன்னு அது சாணிது.
ம் ம் அதுதான்.
நான் எவ்வளோ மாட்டை வளர்த்து அதோட இனிமேல் ஒன்றும் கதைக்கக்கூடாது. இவ என் பொறுப்பு தானே.
ம்
இவர் முடிய போய் எங்கே அள்ளி கொடுத்துட்டார்.
அதுதான்.
இவர் சைக்கிளில் முடிய போனவர் அள்ளி கொண்டு அவைக்கு தான் கஷ்டமாக கிடந்தது.
ம்
பேருந்து இல்லையன்றதுக்கு தக்கனது எங்கேயோ ஒரு பெரிய சொப்பின் பைக்கில் கொண்டு வந்துட்டேன். பக்கத்து வீட்டுக்காரர் அங்காளக்காரருக்கும் கொடுத்த அவளோடக்கு.
ம் ஓ எங்களுக்கு அந்த இல்லையென்று சொல்லி ஒன்றுமே இருந்ததில்லை என்ன, ஏதோ ஒரு பக்கத்தால் கிடைச்சிடும் கடவுள் புண்ணியத்தால்.
ம் ஓ, அதுவும் போய் கொண்டு வந்துடுது. அது கணக்காக கொண்டு வந்துடுது.
ம் உடுப்பில் தான் இந்த கை வைபட்டு கொண்டு இருக்குது.
அவருக்கு இடுப்பு வலி.
கும்புற கும்புற வேறங்க.
கும்பிட்றாரு, கிட்ட போய் கும்பிட்றாரு.
ம் ம் அதுதான் நாங்கள் இந்த நிறகுடம் வைக்கிறதே நிறைய காட்டுறோம் போல இருக்கு.
பல இடுப்பு கை. ஆ ஓ ஏன் நீ அதை பா அதை பார்க்க பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு இதாக இருக்கும் என்ன?
அதான் மாற்றிட்டோம் பார்த்தீங்களே. இப்போ அடுப்பு வைக்கிற கட்டம் தண்டிட்டு எல்லாம் மூட்டுறதை வந்து சாமினியக்காவும் சேர்ந்து செய்கிறா.
ம் ம்
நான் வீடியோ எடுத்தது மட்டும்தான். அவையிலெல்லாம் நீட்டாக செஞ்ச வேணும்.
ஆ அப்போ அந்த காலைக்கு மகனார்.
ம் அவங்க தள்ளி நில்லுறான்னு சொல்ல தான் இதுக்குள்ள தானே நிற்பேன்.
ம் ஆ
ம் இவ இடையக்க வந்து காய் ஆட்ட போகிறேன்னு சொன்னா சிரிப்பு பாருங்க.
ம் ஆ நல்லா சிரிப்பா கிடக்கு.
ம் அதான்
பேட்டியோட ஓடுது இவ்வளோ போகுது.
இப்போ நான் சொன்னேன் போட்டோ எடுக்க போகிறேன்னுண்டு.
ம்
அப்போ போட்டோவுக்கு தான் போஸ்ட் கொடுக்குறாரு.
நாரியில் கை வேண்டும்
ம் நல்ல வடிவான போட்டோக்களெல்லாம் எடுத்து நாங்கள் ஆள் ஆக்களை வச்சு சூப்பராக இருந்தது.
எடுத்தீங்களா?
ம் ஆனால் பாசத்துக்கு தான் குறைவில்லை பார்த்தீங்களா.
ஆ கொஞ்சம் என்ன அதை அடித்து போடும்.
ம் ஆர் சரி அது பாவம்
ஆதிர அடிக்க மாட்டேன். ஆதிர அடிக்கிறத நான் காண்றேன். நான்
நல்ல பிள்ளை அது. நீங்கள் இதில் வந்து சொன்னவா அம்மா மா அண்ணா எல்லாரும் நிற்கணும் மாமண்டு.
நல்ல புள்ளைய அடிக்கிறேன் நன்றியா. ம்
அது காட்டு இல்லாமல் போட்டுது.
ம் ஏன்
அதுதானே பாட்டால.
ஆ பாட்டால் இப்படி நாங்கள் அடிக்கலாமே.
ம் இப்படி தான் காட்டலாம். உங்க கதைச்ச கதை காட்டலாம்ல. இப்போ
நீ ஆனால் அடுத்தது வடிவில்லை தான்.
ஏன்
வடிவா எனக்கு பார்க்க தெரியல.
அது கலர் இன்னும் சேர்க்கல.
ஆ
இப்போ அரிசி போடுறோம்.
பார்க்க சொன்னால் ரெண்டு கையாலையும் போடணும். பாவம் புதுசு ஒரு கக்களி போட்டு ஓடுது புகைக்குது புகைக்குது.
ம் அப்போ தெரியாது. ரித்திக் வந்து போட போகிறாரு நினைக்கிறேன். ரித்திக் வர போகிறாரா?
ரெண்டு கை ரெண்டு கை
அவர் முருகையா?
வெறும் ஒரு கையாலா?
இல்லை இல்லை,
அட அது ரெண்டு கையாலையும் கிண்டுது. ஓடுறா
அவருக்கும் கொஞ்சம் துட்டு போட்டு தான் இருக்கு.
புகையில புகை.
அட புகையா.
அது வழியில தானே காற்றுக்கு அடுப்பெரிய விடாது.
ம் நான் இந்த கட்டம் வந்து இனிமே அப்படியே அவிய அவிய சரிதானேன்னுட்டு போடுறோண்டு மடுக்கையில் இப்போ வந்து பொங்கல் எல்லாமே சரியாயிட்டுது. பின்ன அதை இறக்கி வைக்க போகிறோம்.
முதற்கா இடையில நான் வந்து பார்க்குறேன் ஆக்கள் ரெண்டு பேரும் காலையில் புக்கு அப்போ இருக்கா சரி பார்த்து போட்டு இறக்கி வச்சுட்டு போனது.
ம்
சடாரண்டு கோயிலுக்கு ஓடி இருந்தோம்.
கோயிலுக்கு போட்டு வந்து தானே படைக்கணும். இப்போ கோயிலுக்கு போயாச்சு.
ம்
எல்லாம் இறக்கி வச்சாச்சு. இனிமேல் வந்து நாங்கள் சூரியனுக்கு படைக்க போகிறோம்.
ஆ படைக்கிற சூரியனுக்கு என்ன இப்படித்தான் படைக்க வேணும் என்ன வடிவா பூவெல்லாம் போடுவேணும் என்ன?
ம் ம் ஓ நீங்கள் தான் நம்ம இதை செஞ்சு நீங்கள் மறந்துட்டீங்களே.
முந்தி செய்தது தான் இப்போ மறந்து போகணும். நாங்கள் சைக்கிள் ஓடுறாரு பின்னால் இங்கே படையல் நடக்குது, அவர் தான் சைக்கிள்லேயே ஓடுறார்.
ம் அது ஆது ரெண்டு சைக்கிள் போன தைப்பொங்கலுக்கு.
எனக்கு அந்த ரெண்டு வீடு மண்டபடியால் ஒரு இடத்துல ரெண்டு ஒன்றை செய்ய முடியாமல் போச்சுது.
ம்
இதுக்குள்ள அவள் வடையுமாம் உளுந்து.
ம் அதுதான்.
அவள் இப்போ தானே முதல் வருஷம் பொங்கல். அப்போ ஏதோ உளுந்து வடையாம் கடை இதாமண்டெல்லாம் சொன்னாள்.
ஓ
அப்போ அங்கே கூட செய்தால் தான் நான் கூட தெருவாளை வருதுன்றதுக்கு வடையில்லை.
ஆ
உளுந்து வடை, ப இது முறுக்கு, சீனி சீனி பணியாரம் செய்து கொடுக்காட்டி தாராளம் உனக்கு.
ம். ம். ம்.
அங்கே முக்கியத்து நான் பெம்பருக்கு சொல்கிறேன், அப்படி நினைக்காதீங்க ஒரு தரம்.
அதுதான் நானும் யோசிச்சு கொண்டிருக்கேன்.
பாவம் அவளுக்கு தெரியாது, இது இவ்வளோ ஒரு மாதிரி செய்வாள், அது கொண்டும் தெரியாது.
ம்.
அது அந்த
அவ முதலாவது பொங்கல்லான மற்றது எங்கண்ட வீட்டை வந்து நிறைய பொங்கியாச்சு.
ம் அது பொங்கல் நடக்கையும் பார்க்குறேன் சப்பானி மாதிரி.
அதனால வேற ரெண்டு.
இப்போ தான் யோசிக்குது, அந்த எல்லாம் கலந்து கொண்டு இருந்தால் பார்த்துருந்தா வடிவாக செய்திருப்பேன்.
ம். ம்.
ராத்திரிக்கு இத்தனை மணிக்கு உளுந்து ஊற போடுறதான் ஃபோன் பண்ணி. அப்போ சாவுகளில் மெக்கில வச்ச மாதிரி கதைக்கல.
பக்கத்து வீடு தான், ஆனால் ஃபோன் பண்ணித்தான் நாங்கள் கதைப்போம்.
அப்போ இங்கே எத்தனை மணிக்கு உளுந்து ஊற போடுறது?
அது சரி
நான் விடியப்புறம் போடு அதெல்லாம் பிரச்சனை. போடலையாண்டா கேட்டோன்னவா ஒரு ரெண்டு மணிக்கு போடன்.
என்று சொல்லலாம்.
ஆ
சரி, இப்போ படையல் எல்லாம் முடிஞ்சாச்சு. நம்ம காகத்தை தான். சரி, பொங்கல் நிகழ்வெல்லாம் முடிஞ்சது. திருப்பவும் அதே இடத்துல இருக்கிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால் தொடக்கையும் நாங்கள் எல்லாமே முடிச்சு கொண்டு தான் தொடக்கினாங்கள். அது எங்களுக்கு வழக்கமாக இருக்குது.
ஆ
ம். அப்போ வந்து நாங்கள் முடிக்கையும் அப்போ இதே இடத்துல இருந்து முடிப்போம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். நிகழ்வுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்தது அம்மாட்டுக்கு?
இன்றைக்கு சந்தோஷம் தானே. சம்மந்தியாக்கள் எல்லாம் வந்தவ, ம் மாப்பிள்ளை மாட்ட தகப்பன் தாயும் வந்தவ.
ம். ம்.
அப்போ அது நல்ல சந்தோஷமாக தான் போனது. அவைகளும் வந்து சாப்பிட விட்டு போயினோம். சரி, நாங்கள் இப்போ நேரம் பத்து மணிக்கிட்ட வரும். என்ன எத்தனை மணி வரும்?
ஓ, இப்போ நேரம் ஒரு பதினோரு மணிக்கு கிட்ட வரும்.
பதினொன்று.
ம்.
ஆ ஏன்னா சோறு காய்ச்சணும், சோறு கறி காய்ச்சணும்.
ம். ஏன்?
பெரிய நாளையில் பொங்கல் நாளையில் சோறு கறி காய்ச்சி இப்போ கிள்ளி காகத்துக்கு எறியணும்.
ஆஹா. ம். ஆ, பொங்கலும் வச்சு படைச்சிங்க காத்துக்கு.
அது காய்ச்சி போட்டு கிள்ளி எறிகிற வழக்கம். ஒரு கறி என்றாலும் வச்சு இப்போ கட்டாயம் இன்றைய நாள் நல்லா கறிகள் காய்ச்சி தான் சமைக்கிறது.
ஆ. ம்.
சில பேர் மச்சம் காய்ச்சுறவ, நாங்கள் காய்ச்சுறது இல்லை.
தைப்பொங்கல் உண்டோ?
சிலர்கள் காய்ச்சுறது பொங்கி முடிஞ்சால் சரியான்னு சொல்லுங்கள், காய்ச்சுறது நாங்கள் காய்ச்சுறது இல்லை.
ஆ. ஆ.
நான் இப்போ மரக்கறி சாப்பாடு செய்ய போகிறோம்.
ம்.
ஒரு கறி என்றாலும் வச்சு புக்கை கிடக்கு தானே.
ம்.
எங்களுக்கு இந்த முறை ரெண்டு வீட்டு பு புக்கை, அங்காலேயும் ஒரு வீட்டை.
<laughs> ஆ. ம்.
அவள் தானும் புரிம்பா பொங்க போறணுன்ட்டு அவன் பொங்கி அவன் வீட்டை மகள் எல்லாம் வந்தவர்கள். அப்படியே போகுது பொழுது.
ம்.
புக்கை ஒருக்கா தின்னுட்டேன், என்ன ஒருக்கா சாப்பிடணும்.
<laughs> ம்.
புக்கை கிடக்க கிடக்க தின்ன சொல்லுவேன்,
<laughs> உங்களுக்கு இனிப்பண்டா பிடிக்கும் என்ன?
புக்கை கிடக்க கிடக்க தின்ன சொல்லும், தின்று கொண்டே இருப்பேன்.
ம்.
அப்போ இப்போ அஞ்சாறு கச்சான் கிடந்தது இல்லை, கணக்கு கச்சானை பண்ணி கொண்டு வந்துட்டாள்.
ஆ. ம்.
கச்சானை சப்பி கொண்டிருக்கத்தான் நீ கேட்குற வாங்க இருக்கா இந்த வீடியோ இருக்கா அடுப்ப நான் சப்பின கூட மிச்சமாக கிடக்கு சப்பி சப்பி தான் இருக்கிறேன்.
என்னது? ம்.
சப்பினா கூட மிச்சம் கிடக்கு போய் சப்பணும்.
ம்.
கணக்கா போட ஒரு கால் கிலோவுக்கு கூட பண்ணி வந்துட்டான்.
ம்.
அப்போ பார்த்தா கச்சானா தான் கிடக்கும்.
ம்.
அரிசிக்கு அப்படி கணக்கா போடக்கூடாது.
எல்லாமே அளவா இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ஆ கொஞ்சத்தை கிள்ளி வச்சேன் நான். அதைத்தான் அதில் கண்டாப்புல கச்சானா விருப்பம் தான் எல்லாருக்கும். அதை சப்பி கொண்டு இருந்தேன் நான்.
அ மற்றது வந்து எங்களுக்கு ஒவ்வொரு வருடங்களும் வாழ்த்துக்கள் சொல்லிக்க அ குடும்பங்கள் எல்லாருக்குமே தான் சொல்றவின. அப்ப நான் வந்து வழக்கமா அம்மாவுக்கு இப்படி சொல்லியிருக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனா இந்த முறை வந்து அம்மாவோடையுமே கதைக்கணும், அம்மாவும் வாழ்த்து தெரிவிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அம்மாவுமே வந்து எங்களோட உறவுகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சவா. எங்களுடைய தொலைபேசி எண் மூலமாக வந்து எங்களோட இணைந்துள்ள உறவுகளுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சவா. இது உங்களுக்கு புதுசா இருந்திருக்கும் என்ன?
ஏன்னா புதுசு தான் நான் நினைக்கல, உண்மையாக நான் நினைக்கிறேன். நான் இந்த வீடியோக்குள்ளே உன்னோட வருவேன், இப்படி இந்த மக்கள் எல்லாம் என்ன நேசிப்பினம், என்னோட கதைப்பினம். உண்மையிலே அதை சொல்ல போனால் இது நான் நினைக்க கொஞ்சம் கூட நான் நினைக்கல. என்ன யார் வர வைக்க போதுகள், சும்மா பேசாமல் இருப்பாள். சில நேரத்தில் கேட்பாள், ஆக்களும் சொல்கிறோம் நான் பேசுகிறேன் சும்மா என்ன தான் ஆக்கள் என்ன பேசுங்கள் அதை விட்டு கண்டுட்டு நான் பயந்து பயந்து இருந்தேன். உண்மையாக பயந்து தான் இருந்தேன் நான்.
ம். ம்.
சில பேர் சொல்கிற பேசுகிறதுகளாமண்டு என்ன புளியால் விட்டா பேசுங்களாமண்டு பேசுகிறதோ கமெண்ட்ஸுகளில் போடுறதோ.
அது நாங்கள் கமெண்ட்ஸுகளை நாங்கள் எதுவும் பிள்ளைகளா கதைச்சாலும் இல்லாட்டி எங்களுக்கு வந்து ஒரு எதிரிகள் என்று எங்களை பிடிக்காதாக்கள் என்று இருந்தால் அவைகள் வந்து கருத்துக்கள் போடுறோம்.
ஆ ஆ அப்படி அப்போ அந்த பயத்தில் நான் மாட்டேன்டது. இப்போ சும்மா பகடிக்கு வந்த மாதிரி சும்மா சரி பார்ப்போம் வந்துட்டு வந்து கதைச்சு கொண்டிருக்கிறோன். இப்போ பிடிச்சிருக்கண்டாக்களெல்லாம் சொல்லினான்.
ம்.
ம் பிடிச்சிருக்கன்னு சொல்லினான், பிரச்சனை இல்லை.
ம். மற்றது வந்து இன்றைக்கு நீங்கள் எங்களோட உறவுகளுக்கு வாழ்த்துக்களும் சொல்லியிருந்தீங்கள் என்ன?
ஓ அதுகளுக்கு அதுகள் நல்லா கதைக்குதுகள் தானே. அப்போ கதைக்கிறதுகளுக்கு சொல்ல வேணும்.
ம். ம்.
ம் எனக்கு சொல்லவும் தெரியாது பெருசாக, சும்மா எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்கிறேன்னு கோவிக்காங்க.
<laughs> அதான்.
ம்
அப்ப வந்து இன்றைய தினம் ஒரு சந்தோஷமான நாளா இருந்தது. இது ஒரு குறிப்பிட்ட க- காலப்பகுதி தான். இதை தாண்டி பத் பதினோரு மணிக்கு பிறகு அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளும் இருக்கலாம். அந்த நடவடிக்கைகளையும் அஹ், ஏதாவது சுவாரஸ்யமா இருந்தா உங்களோட பகிர்ந்து கொள்ள தயாரா இருக்கிறோம். இப்ப இது போன்ற காணொளிகள் நாங்கள் நிறைய செய்ய ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா காணொளிகளும் உங்களை வந்து சேரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
மற்றது நான் ஆ ஆ மற்றது நான் என்னன்னு சொன்னால் ஒரு கேள்வி மாதிரி ஒன்று கேட்க போகிறேன்.
சரி, நீங்க சொல்லுங்க. ம்.
அந்த அந்த இதை நான் செய்கிறதா இருக்கிறேன். அப்போ சில கேள்விகளை கேட்டால் இவ விட சொல்கிற மாதிரி.
ஆஹா, ஓகே.
இன்றைக்கு நான் ஒரு கேள்வி உண்டு முதல் முதலாக கேட்க போகிறேன். எனக்கு அந்த புத்தகங்கள் வாசிப்பேன். நான் புத்தகங்கள் வாசிப்பேன்.
ம்.
என்னடா இந்த மனுஷி பள்ளிக்கூட பக்கம் போகல படிக்கையில் புத்தகம் வாசிப்பேன்னு சொல்லிட்டு அழைச்சி போடாங்க.
ம்.
சும்மா வாசிப்பேன், சும்மா தட்டி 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 வாசிப்பேன்.
ம்.
என்ன கேள்வின்னு சொன்னால், கவிஞர் கண்ணதாசன் கண்ணதாசன் அவர்கள் ஒரு முறை அவருக்கு சரியான கஷ்டம் வந்துடுது.
ம். ஓ.
எத்தனையோ இதில் அவர் எத்தனையோ கதையை பற்றி வாசிக்கிறேன்.
ம்.
எனக்கு அந்த ஒரு கதை நடுக்க விளங்காதொண்டா கிடக்கு. அதை நான் மக்கள்கிட்ட கேட்க போகிறேன். அவர் த கஷ்டத்தில் தன் தமையன் விட்ட தன் அண்ணா விட்ட போகிறார் உதவி கேட்கறதுக்கு.
ம். ம்.
ஆனால் அங்கே அவர் போக அவருக்கு பணமோ ஒரு பொருள் பண்டமோ கொடுக்க இல்லை.
ம்.
தமையன் என்ன செய்தார், ஒரு கத்தி கொடுத்தார்.
ம்.
தம்பியார் கஷ்டத்தில் போய்க்க அவருக்கு கத்தி மட்டும் கொடுத்தார்.
ம்.
அந்த கத்தியை ஏன் கொடுத்தார்?
ஆ, அந்த கேள்வி மக்கள்கிட்ட பொறுத்து.
அந்த கேள்விதான்.
ஆ.
அதை நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சால். எனக்கு அது விளங்குது. நான் இப்போ இப்போ சொல்லாத பட்சத்தில் நான் அடுத்த கட்டத்தில் அதை நான் சொல்லுவேன். எனக்கு அந்த கேள்வி விளங்குது, தெரியாமல் கதை கேட்கக்கூடாது. எனக்கு விளங்குது, அதை நான் சொல்லுவேன். அதுக்கு விட உங்களுக்கு தெரிஞ்சாலும் எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
நீங்கள்
அப்படி கேட்க போகிறோம் ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு கேள்விகள்.
ம்.
அப்போ அதுக்கு நீங்கள் உங்களோட நாங்கள் கதைக்கிற மாதிரி என்ன இது அப்படி அப்படியும் இருக்கும்.
ம், கதைக்கிற மாதிரி இருக்கும். அவையின் எண்ணங்களையுமே வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
ம் தெரிஞ்சு கொள்ளலாம்.
அது நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தர் எண்ணங்களையும் தெரிஞ்சு கொள்ளலாம்.
மற்ற ஓ அது சரி அது சரி. ரெண்டு பேரும் எனக்கு அந்த அடுத்தடுத்து கதைச்சு கதைச்சு பழகி போச்சப்பா. நீங்கள் நிப்பாட்டாக்க வந்து நான் கதைக்கிறது.
அது பிரச்சனை இல்லை, நான் விட்டு தருவேன்.
ஆ மற்ற என்னென்னா நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கும் சில கேள்விகள் எங்கள்ட்ட என்னோட கேட்கணும்னு விரும்பினா அதை நான் ஒரு வீடியோவாக நாங்கள் இருந்து அதை கதைப்போம்.
ம்.
அப்படி விரும்பினா நீங்கள் அதுக்கு போடலாம். எனக்கு
நாங்கள் முந்தி செஞ்சோம், நானும் சாமினி அக்காவும்.
நீங்கள் செய்தது நல்லது தான், கூடாண்டு நான் சொல்லலை.
ம்.
எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியுமல்லோ.
ஓ, அது உண்மை.
அப்போ இந்த பழைய காலம் அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிறைய தெரியும்.
ம்.
ஆனால் அதுவும் சொல்லக்கூடிய கேள்விகள் சொல்லக்கூடிய பதில்கள்ண்டா தான் சொல்லுவேன். சிலது சொல்ல இல்லாததும் இருக்கும். இருக்க கடக்கு முடக்கா கேட்டு விடணும்டா நான் திக்கி முக்காடி போடுவேன்.
ம், ம். கஷ்டம்.
அதை இப்போ சொல்லணும். அப்படிப்பட்டதுன்னா நாங்கள் தட்டி விட்டுருவோம்.
ம். எல்லாம் வீடியோவுக்கு இந்த கேள்விகள் பதில் சொல்லி போடேக்க எந்த ஒரு சிக்கலும் வராது, எல்லாருமே பார்க்கலாம்.
சிக்கலை வ- வராமல் இருக்கணும்.
நல்லா.
அப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டால் என்ன மாதிரி கேள்வி என்றாலும் எழுதுங்கோ.
ம்.
நாங்கள் அதை சரியண்டா நான் அதுக்கு பதில்கள் அளிப்பேன், கதைப்பேன்.
ம்.
புளியண்டா இந்த வயசுல புசுக்கண்டு எனக்கு வந்து இடிச்சு விழுத்தி போட்டு போவா. எனக்கு எனக்கு இந்த வேலை வேண்டாம்னு நான் ஒதுங்கிடுவேன்.
ம். ம்.
அப்படித்தான். அப்போ சரி, கணக்க கதைக்கிறோம் போல என்ன.
ஓ, அப்ப நாங்க வந்து இந்த நாள்ல இந்த காணொளியை நிறைவு செய்து கொள்வோம். இந்த நேரம் நாளைய தினம் சந்திப்போம்.
ஆ
அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் தாரகா மற்றும்
அம்மா தான்.
நன்றி.